வணக்கம். இந்தியா அமெரிக்கா உறவு இன்னும் முழுமையாக பழைய நிலைக்கு திரும்பவில்லை. ஆனாலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நல்ல முன்னேற்றத்தை காட்டுகின்றன. இரு தரப்பும் வர்த்தக வரிகள் குறைக்கப்படும் என்பதற்கான நல்ல அறிகுறிகள் தென்படுகின்றன. இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஒரு வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்பது எல்லோரின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. அமெரிக்க நிறுவனங்கள் அனைத்தும் தங்கள் முதலீடுகளை அமெரிக்காவிலேயே செய்ய வேண்டும், உற்பத்தியையும் அங்கேயே நடத்த வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை வலியுறுத்துகிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். வேறு எந்த நாட்டில் சென்று உற்பத்தி செய்தாலும் அதற்கு கடும் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கிறார். இந்த எச்சரிக்கை இருந்தும் கூட அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் அதிக அளவில் முதலீடு செய்வதை தொடர்கின்றன. புதிய முதலீடுகளுக்கான திட்டங்களையும் அறிவிக்கின்றன. அமெரிக்காவின் முன்னணி மருந்து நிறுவனங்களில் ஒன்றான எல்லி வில்லி இந்தியாவில் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. இது ஒன்றோ இரண்டோ ரூபாய் தொகை அல்ல, 1 பில்லியன் அமெரிக்க டாலர் என்ற பெரும் தொகை என்பதை கவனிக்க வேண்டும். ராய்டர்ஸ் போன்ற முன்னணி சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. இந்த முதலீடு முக்கியமாக இந்தியாவில் உள்ள உற்பத்தி நிறுவனங்களுடன் இணைந்து உற்பத்தி திறனை விரிவாக்குவதற்கும் விநியோக வலையமைப்பை பலப்படுத்துவதற்குமாக உள்ளது. $1 பில்லியன் என்பது எளிதில் புறக்கணிக்கக்கூடிய சிறிய தொகை அல்ல, இது ஒரு மிகப்பெரிய முதலீடாகும். அமெரிக்காவின் மருந்து நிறுவனங்கள், உயிரி தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறை சார்ந்த நிறுவனங்கள் அனைத்தும் இந்தியாவில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுகின்றன. LIM research and semiconductor உற்பத்தி நிறுவனமும் $1 பில்லியன் முதலீட்டை இந்தியாவில் திட்டமிட்டுள்ளது. இந்தியாவில் ஹைதராபாத், கர்நாடகா, தமிழகம், தெலங்கானா ஆகிய மாநிலங்கள் அதிக முதலீடுகளை ஈர்த்துள்ளன. உத்தரப்பிரதேசத்திலும் குறிப்பிடத்தக்க முதலீடுகள் நடக்கின்றன. அமேசான் வெப் சர்வீசஸ் நிறுவனமும் 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் 13 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்யும் என்று அறிவித்துள்ளது. அந்த முதலீடு முக்கியமாக கிளவுட் தளவமைப்பு மற்றும் தரவு மையங்கள் அமைக்கும் திட்டங்களுக்காக உள்ளது. செயற்கை நுண்ணறிவு துறையிலும் அமேசான் இந்தியாவில் முதலீடு செய்யும் என்று உறுதியளித்துள்ளது. ஏற்கனவே ஆப்பிள் மற்றும் ஃபோக்ஸ்கான் போன்ற நிறுவனங்கள் இந்தியாவில் கணிசமான முதலீடுகளை செய்துள்ளன. அதைத் தொடர்ந்து அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட தொலைத்தொடர்பு உபகரணங்கள் மற்றும் நெட்வொர்க்கிங் நிறுவனங்களும் இந்தியாவில் முதலீடு செய்ய முன்வருகின்றன. அதேபோல் மைக்ரோசாஃப்ட் மற்றும் கூகுள் போன்ற தொழில்நுட்ப பெருநிறுவனங்களும் இந்தியாவில் தங்கள் முதலீடுகளை அதிகரிக்க தயாராகின்றன. டெஸ்லா உள்ளிட்ட மின்சார வாகன நிறுவனங்களும் விரைவில் இந்தியாவில் நேரடியான பெரிய முதலீடுகளை செய்யும் என்று கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவித்தும் அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் ஏன் முதலீடு செய்கின்றன என்ற கேள்விக்கு விடை, இந்தியா ஒரு நிலையான பொருளாதாரம் கொண்ட நாடு என்பதை உலகம் இப்போது நன்கு புரிந்து கொண்டுள்ளது என்பதாகும்.
முதலாவதாக, இந்தியாவில் மிகவும் சீரான மற்றும் தொடர்ச்சியான பொருளாதார வளர்ச்சி நடந்து வருகிறது. இரண்டாவதாக, இந்திய அரசு தெளிவான மற்றும் நிலையான கொள்கைகளுடன் செயல்படுகிறது. அரசியல் ரீதியாக தடுமாற்றம் இல்லை. ட்ரம்ப் நிர்வாகத்தின் மீது இல்லாத ஒரு நம்பகத்தன்மை இந்திய நிர்வாகத்தின் மீது உலக நிறுவனங்களுக்கு இருக்கிறது. அதுவே ஒரு மிக பெரும் சிறப்பம்சமாகும். உலகின் மிகப்பெரிய இரண்டு ஜனநாயக நாடுகளாகும் இந்தியாவும் அமெரிக்காவும். அதிக மக்கள் வாக்களிக்கும் நாடுகளில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளில் அமெரிக்கா மூன்றாம் இடத்தில் உள்ளது. சீனா ஒரு ஜனநாயக நாடு அல்ல. எனவே ஜனநாயக நாடுகளில் இந்தியாவும் அமெரிக்காவும் முதலிரண்டு இடங்களை பிடிக்கின்றன. எனவே அமெரிக்காவின் நிலைமை சரியில்லை என்று தோன்றினால் ஜனநாயக முறைமையில் நம்பிக்கை வைத்திருக்கும் நிறுவனங்களுக்கு அடுத்ததாக முன்பு ஐரோப்பா சிறந்த தேர்வாக இருந்தது. ஆனால் இப்போது அவர்களால் ஐரோப்பாவிற்கு செல்ல முடிவதில்லை. காரணம், அங்கு மக்கள் தொகை வீழ்ச்சியடைந்து வருகிறது. இளைஞர்களின் எண்ணிக்கை குறைவு, திறன்மிக்க தொழிலாளர்கள் கிடைப்பதும் அரிது. ஐரோப்பாவின் பல துறைகளில் இன்று இந்தியர்கள், சீனர்கள், பாகிஸ்தானியர்கள் மற்றும் வங்கதேசத்தவர்கள்தான் பணிபுரிகிறார்கள். ஏனெனில் திறன்மிக்க தொழிலாளர்கள் போதுமான அளவு அங்கு இல்லை. இந்த நிலையில் அமெரிக்க நிறுவனங்களால் நேரடியாக ஐரோப்பாவில் செலவு மிகுந்த முதலீட்டை செய்ய முடியாது. வளைகுடா நாடுகளிலும் நிலைமை அதே போலத்தான். அங்கும் நிலைத்தன்மை பெற இந்திய தொழிலாளர்களின் பங்கு குறிப்பிடத்தக்கதாகும். அடுத்து வியட்நாம் போன்ற நாடுகளை பார்த்தால் வியட்நாமில் ஜப்பான் மற்றும் சீனாவில் இருப்பது போல் முதியோர் சமூகம் என்ற பெரும் சவால் உள்ளது. அங்கும் வயதானவர்களின் எண்ணிக்கை ஏறிக்கொண்டே போகிறது, இளைஞர்களின் எண்ணிக்கை குறைகிறது. ஒப்பீட்டளவில் வியட்நாம் ஒரு சிறிய மக்கள் தொகை கொண்ட நாடுதான். மேலும் அது சீனாவின் அருகாமையில் அமைந்துள்ள ஒரு நாடுமாகும். வியட்நாமின் அரசியல் ஸ்திரத்தன்மை பற்றி நாம் முழுமையாக நம்பிக்கை கொள்ள முடியாது. அங்கு எப்போது வேண்டுமானாலும் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதன் மாறாக இந்தியாவை பார்த்தால் கடந்த சில ஆண்டுகளாக, குறிப்பாக பிரதமர் மோடி பதவியேற்ற பிறகு பல்வேறு பொருளாதார நெருக்கடிகளையும் சமாளித்து ஒரு வலுவான நிர்வாக அமைப்பு இந்தியாவில் உருவாகியுள்ளது. நேபாளம் அல்லது வங்கதேசத்தில் நாம் காணும் அரசியல் நெருக்கடிகள் போன்றவை இந்தியாவை எளிதில் பாதிக்க முடியாது. சீனா அல்லது பாகிஸ்தான் போர் தொடுத்து இந்தியாவை சரிவுறச் செய்ய நினைத்தாலும் அதுவும் சாத்தியமற்றதாகும். இந்தியாவின் உலகளாவிய செல்வாக்கு, அதன் நம்பகத்தன்மை, ரஷ்யாவுடன் பேணும் உறவு, வார்த்தைகளுக்கு அளிக்கும் மதிப்பு மற்றும் அரசியல் முடிவெடுப்பதில் கடைபிடிக்கும் எச்சரிக்கையான மற்றும் நிலையான அணுகுமுறை ஆகியவை மிகவும் முக்கியமானவையாகும். எனவே எந்த ஒரு நிறுவனமும் தங்கள் முதலீட்டிற்கு பாதுகாப்பான இடத்தைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். இந்தியாவை அவர்கள் பார்க்கும்போது அமெரிக்காவிற்கு பிறகு அவர்களுக்கு கிடைக்கும் சிறந்த மற்றும் பாதுகாப்பான தேர்வு இந்தியாதான். அதற்கு காரணங்கள் பல உள்ளன. இந்தியாவின் மக்கள் தொகை மிகவும் அதிகம். இந்தியா தானே ஒரு பெரிய உள்நாட்டு சந்தையாகும். இந்திய மக்களின் கொள்முதல் திறன் விரைவாக வளர்ந்து வருகிறது. இந்திய ரூபாயின் கொள்முதல் சக்தி குறிப்பிடத்தக்கது. எனவே இந்திய நுகர்வோரின் கொள்முதல் சக்தி அதிகமாக இருப்பதால் அது தொடர்ந்து வளர்ச்சியடைந்தும் வருகிறது.
கொள்முதல் சக்தி சமநிலையின் அடிப்படையில் உலக GDPயில் இந்தியா இப்போது மூன்றாம் இடத்தில் உள்ளது. இது சுமார் 18 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இவ்வளவு பெரிய கொள்முதல் திறன் கொண்ட சந்தை வேறெங்கும் கிடைப்பது அரிதாகும். மேலும் சீனாவை போலன்றி இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்பதால் அரசியல் அபாயமும் குறைவாகும். சீனாவில் இருந்து நிறுவனங்கள் வெளியேற விரும்பும் முக்கிய காரணங்களில் ஒன்று சீனா தாய்வானை தாக்கும் அபாயம் இருப்பதால் தான். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகள் சீனாவின் மீது கடும் கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடும். அது அங்கு முதலீடு செய்த நிறுவனங்களை பெரிதும் பாதிக்கும். அதனால்தான் நிறுவனங்கள் மெதுவாக தங்கள் சங்கிலிகளை இந்தியாவிற்கு மாற்ற ஆர்வம் காட்டுகின்றன. மைக்ரோசாப்ட் அல்லது மெட்டா போன்ற நிறுவனங்களின் சீனாவில் உள்ள முதலீடுகள் ஒப்பீட்டளவில் குறைவுதான். எனவே அந்த நிறுவனங்கள் இந்தியாவை தங்கள் அடுத்த முக்கிய மையமாகவே கருதுகின்றன. அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக அந்த நிறுவனங்களின் மிகப்பெரிய வளரும் சந்தை இந்தியாதான். பல நிறுவனங்களுக்கு இந்தியா அமெரிக்காவை விட வேகமாக வளரும் சந்தையாக காட்சியளிக்கிறது. எனவே அவர்களின் இந்திய முதலீடுகள் தொடரும் என்பது உறுதியாகும். ட்ரம்போ வேறு யாரோ என்னதான் கட்டுப்பாடுகளை விதித்தாலும் அவற்றினால் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. ஆப்பிள் போன்ற உலகின் மிகப்பெரிய நிறுவனங்கள் கூட அமெரிக்க அழுத்தத்தை புறக்கணித்து இந்தியாவில் தங்கள் உற்பத்தியை தொடர்ந்து வருகின்றன. ட்ரம்பின் கருத்துக்கும் அவர்கள் செவிசாய்க்கவில்லை. மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல துறைகளின் நிறுவனங்கள் இந்தியாவில் தொடர்ந்து முதலீடு செய்து வருகின்றனர். இது இன்னொரு நல்ல அறிகுறியாகும். சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் மெதுவாக வேணும் உறுதியாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு இறுதியிலோ அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்திலோ அந்த ஒப்பந்தம் நிறைவேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதை தவிர இந்தியாவின் தொழில்நுட்ப துறையில் ஏற்பட்டு வரும் பெரும் எழுச்சியையும் அடிப்படை துறை வசதிகளில் ஏற்பட்டுள்ள வியக்கத்தக்க முன்னேற்றத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். இந்தியாவின் டிஜிட்டல் இணைப்பு திறன் அண்மையில் பெரிய சாதனைகளை புரிந்துள்ளது. இவை அனைத்தும் உலக நிறுவனங்களை இந்தியாவின் பக்கம் ஈர்க்கும் காரணிகளாக உள்ளன. மைக்ரோசாப்ட், கூகுள், மெட்டா போன்ற நிறுவனங்கள் இல்லாமல் அமெரிக்காவால் செயல்பட முடியும் என்று கற்பனை செய்து பார்ப்பது கூட கடினமாகும். எனவே ட்ரம்ப் எவ்வளவு கடுமையாக பேசினாலும் இறுதியில் அவர் வளைந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த நிறுவனங்களின் பொருளாதார அழுத்தத்தை அவரால் ஒருபோதும் தாங்கிக் கொள்ள முடியாது. அமெரிக்க அதிபர் என்றாலும் Apple, Microsoft, Google, Meta, Tesla போன்ற நிறுவனங்கள் அமெரிக்க பொருளாதாரத்தின் முதுகெலும்பு என்ற உண்மையை மறுக்க முடியாது. அந்த நிறுவனங்கள் அனைத்தையும் ஒரே சமயத்தில் எதிர்கொண்டு அவரால் நீண்ட காலம் தாக்குப்பிடிக்க முடியாது. அதனால் தான் ஆரம்பத்தில் சத்தமாக எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் ட்ரம்ப் இப்போது மெதுவாக பின்வாங்குவதை காண முடிகிறது. இந்தியாவில் முதலீடு செய்யாமலோ அல்லது இந்திய சந்தையில் பங்கேற்காமலோ அமெரிக்க நிறுவனங்களால் இனி நீண்ட காலம் வெற்றிகரமாக தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று தோன்றவில்லை. மேலும் அமெரிக்காவில் இந்தியர்கள் தமது வேலைகளை கவர்கிறார்கள் என்ற ஒரு பரவலான கருத்தும் உள்ளது. இந்திய திறனாளிகள் அமெரிக்காவுக்கு சென்று அங்குள்ள வேலைவாய்ப்புகளை பெறுவதாக பலர் நினைக்கிறார்கள். இந்த நிலையில் நிறுவனங்கள் இந்திய திறனாளிகளை அமெரிக்காவிற்கு கொண்டு செல்வதற்கு மிகுந்த செலவு செய்ய வேண்டிய நிலை உள்ளது. எனவே நிறுவனங்கள் ஒரு எளிய தீர்வை கண்டறிந்துள்ளன. இந்த சூழ்நிலையில் இந்தியர்களை அமெரிக்காவிற்கு அழைத்துச் செல்வதற்கு பதிலாக இந்தியாவிலேயே தங்கள் அலுவலகங்களை திறந்து இந்திய திறனாளிகளுக்கு நேரடியாக இங்கேயே வேலைவாய்ப்புகளை வழங்குகின்றன. அதன் மூலம் அவர்களின் சேவைகளையும் உற்பத்தியையும் உறுதி செய்து கொள்கின்றன அந்த நிறுவனங்கள். அமெரிக்கா +1 மாதிரியில் அவர்கள் செலவை குறைக்கிறார்கள், அதோடு சந்தையை அணுகும் வழியையும் பெறுகிறார்கள். எதிர்காலத்தில் எந்த ஒரு அமெரிக்க அதிபரும் இந்த நிறுவனங்களை கட்டுப்படுத்த முயற்சித்தால் இந்தியா போன்ற ஒரு மாற்றுத்தளம் இருப்பதால் அந்த நிறுவனங்கள் தங்கள் நடவடிக்கைகளை தொடர முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு உள்ளது. எனவே இந்தியாவில் அதிகரித்து வரும் முதலீடுகள் ஒரு தவிர்க்க முடியாத போக்காகும். இந்த போக்கை அதிபர் ட்ரம்ப் அல்லது வேறு யாராலும் தடுக்க முடியாது என்றே தெரிகிறது.